உன்னை நான் துறந்தமில்லை.
இத்தனையும்
கிடைக்கும் கிடைக்கும்.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ப்ரைவில் வந்து பார்த்துருப்பீங்க. ப்ரைவில் வந்து பார்த்த மாதிரி சூப்பரான ஒரு லவ் சாங், ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக க்யூட்டாக உங்கள் பிக்காக உங்களுக்கு பிடிச்சவங்க பிக்காக நீங்கள் வந்து ஆட் பண்ணி வீடியோ வந்து ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக நீங்கள் வந்து பெஸ்ட்டாக வந்து வீடியோ வந்து மேக் வந்து பண்ணுறேன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிஞ்சால் டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த வீடியோ பண்ணும்போது alight motion application தேவை. இதில் ஆப் லிங்க் பார்த்தா இன்ஸ்டாவோட பயோல வந்து இருக்குது. உங்கள் ஆப்பில் ஃபஸ்ட்டு ஆப் இன்ஸ்டால் ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ண ஆப்போட இன்டர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். கீழே பார்த்தா இருக்கிற ப்ளஸ் சைன் பார்த்தா கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண வீடியோ பார்த்தா ஒரு புக் ஆப்ஷன், ஒரு ஷேக் ஆட் பர்சன்ட், ஒரு 2% யூஸ் பண்ணி நான் வந்து மேக் வந்து பண்ணியிருப்பேன். அதே மாதிரி இதில் யூஸ் பண்ணிக்கிற ஃபாண்ட்டுக்கான லிங்க், இந்த 2%க்கான லிங்க்குமே எதுவுமே உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷன் வந்து இருக்காது. ஆனால் நீங்கள் லிங்க் வந்து இதுக்கான ப்ரெசென்ட்டுக்கான லிங்க்கும் ஃபாண்ட்டுக்கான லிங்க் எப்படி நீங்கள் வந்து ஃபைண்ட் பண்ண சொல்லிட்டு ஒரு ஷார்ட் வீடியோ வந்து கொடுத்துருப்பேன். அந்த வீடியோ வந்து பார்த்து வந்து ஃபைண்ட் பண்ணிங்க. ஆல்ரெடி உங்களுக்கு ஃபைண்ட் பண்ணிட்டுனா ஃபைண்ட் பண்ணிட்டு ப்ரெசென்ட்டையும் ஃபாண்ட்டையும் வந்து ஆப்பில் வந்து இம்போர்ட் பண்ணிட்டு புக் ஆப்ஷன் வந்து ஃபஸ்ட்டு வந்து கிளிக் பண்ணி ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓகே இருங்க, இந்த லேயர்லாம் உங்களுக்கு எதுவுமே இருக்காது. ஓகே, நீங்கள் வந்து இம்போர்ட் பண்ணி ஓப்பன் பண்ணோடனே இந்த மாதிரி குரூப் லேயர் மட்டும் இருக்கும். நெக்ஸ்ட்டு உள்ளே பார்த்தா குரூப் லேயரில் இமேஜ் ஷோ ஆகாது. நீங்கள் தான் இமேஜ் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணணும். என்னென்ன பண்ண சொல்லிட்டு கிளியராக உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் வந்து பண்ணிடுறேன். ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் வந்துருங்க. ஸ்டார்டிங்கில் வந்துட்டு ப்ளஸ் ஆன் கிளிக் பண்ணுங்கள். மீடியா வந்து ஓப்பன் பண்ணுங்கள். எடிட் பண்ண போகிற பிக்கு அந்த ஃபோல்டர் இருக்கும். ஃபஸ்ட்டு அந்த ஃபோல்டர் வந்து சூஸ் வந்து பண்ணிவிட்டு ஆட் பண்ண போகிற பிக் வந்து சூஸ் வந்து பண்ணிவிட்டு மேலே ரைட் சைடு இருக்க ப்ளஸ் ஆன் கிளிக் பண்ணி பிக் வந்து ஆட் பண்ணிங்க. ஆட் பண்ணிட்டு மேலே பார்த்தா 3 ஆட் சர்க்கிள் கிளிக் பண்ணிவிட்டு ஃபிஃப்த் ஒன் ஃபில் கமர்ஷன் ஆப்ஷன் கிளிக் பண்ணி ஃபில் ஸ்க்ரீனை செட் பண்ணி பண்ணிங்க. நெக்ஸ்ட் இந்த ஆப்ஷன் பண்ணி நெக்ஸ்ட் புக் மார்க் வந்து போயிட்டு இமேஜ் வந்து எக்ஸஸாக இருந்துச்சுன்னா இங்கே தேர்ட் கட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி கட் வந்து பண்ணிங்க. இமேஜ் எக்ஸஸாக இருக்காமல் இது மாதிரி உள்ளவே இருந்துச்சுன்னா கரெக்டாக book mark to book mark வந்து மூவ் வந்து பண்ணிவிட்டு இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வந்து எக்ஸ்பேண்ட் வந்து பண்ணிங்க. இதே மாதிரி லாஸ்ட் வரையுமே நீங்கள் வந்து இமேஜ் வந்து எக்ஸ்பேண்ட் வந்து பண்ணிங்க. எக்ஸ்பேண்ட் வந்து பண்ணிவிட்டு இமேஜ் வந்து கட் வந்து பண்ணிங்க. கரெக்டாக லாஸ்ட் வரையுமே நீங்கள் வந்து கட் வந்து பண்ணிங்க. ஒரே பிக்காக யூஸ் பண்ணிங்கன்னா வந்து இது மாதிரி கட் பண்ணிங்க. இல்லை வந்து மல்டி பிக்காக யூஸ் பண்ணுறதா இருந்தால் ஒவ்வொரு புக் மார்க் ஒரு புக் மார்க்கும் வேறு ஒரு பிக்காக நீங்கள் வந்து ஆட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் நீங்கள் என்ன வந்து பண்ண போனால் டைமில் பார்த்தோன்னா 15:18 வரையும் பார்த்தோன்னா ஒரு இருக்க கரெக்டாக இந்த 15:18லேருந்து இது ஃப்ரண்ட்டில் இருக்க எல்லாருமே நீங்கள் சூஸ் வந்து பண்ணிங்க. நான் சொல்கிற ஸ்டெப் மட்டும் ஃபாலோ வந்து பண்ணிங்க. இது மாதிரி வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி சூஸ் பண்ணிட்டு இது மாதிரி கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்துட்டு இந்த குரூப் ஆப்ஷன் மேலே டாப்பில் இருக்க டச் பண்ணுற மாதிரி ஃபஸ்ட்டு குரூப் ஆப்ஷன் கிளிக் பண்ணி குரூப்பில் போட்டு இப்போ என்ன வந்து பண்ண போகிறீங்கன்னா இப்போ மேலே இருக்கிற அந்த குரூப் லேயர் லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துனாங்க. எல்லா லேயருக்கும் டவுனில் வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்து வந்துருங்க. கரெக்டாக ஆடியோ லேயருக்கு டாப்பில் வந்து இமேஜ் வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்து வந்துட்டு இப்போ இந்த லேயர் வந்து கிளிக் பண்ணிவிட்டு இந்த குரூப் லேயர் நீங்கள் போட்டிங்களா பிக்கான குரூப் லேயர் கிளிக் பண்ணிவிட்டு இங்கே மேலே தான் 3 சர்க்கிள் கிளிக் பண்ணிவிட்டு இப்போ தான் அன்குரூப்னு சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி அன்குரூப் வந்து போட்டிங்கன்னா இது மாதிரி உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து கிடச்சிரும். ஓகேங்களா? இது மாதிரி உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து கிடச்சிரும். இப்போ நெக்ஸ்ட் நீங்கள் வந்து என்னென்ன பண்ண சொல்கிற பாருங்க. கரெக்டாக இங்கே வந்து ரீப்ளேஸ் லேயர் வந்து பேக்கில் வந்து எடுத்துகிட்டு வந்துருப்பீங்க. மேலே இந்த குரூப் லேயர் இருப்பாங்க, இங்கே ஒரு குரூப் லேயர் இருக்கும். இது மாதிரி மேலே ஷோ ஆகுதுல இந்த குரூப் லேயர்லாம் எப்படி பிக்கை வந்து ஆட் பண்ணுறேன் சொல்லிட்டு ஒரு குரூப் லேயர் மட்டும் சொல்கிறேன். மற்ற குரூப் லேயருக்கு வந்து அதே மாதிரி ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணிங்க. ஃபஸ்ட்டு இந்த குரூப்புக்கான பேக்ரவுண்ட் இந்த இமேஜும் இங்கே பேக்ரவுண்ட் இந்த இமேஜும் இங்கே இருக்கிற இமேஜும் சேம் இமேஜாக இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து செலக்ட் வந்து பண்ணிங்க. இப்போ நெக்ஸ்ட்டு மேலே இருக்க குரூப் லேயர் கிளிக் பண்ணுங்கள். கீழே பார்த்தா எடிட் குரூப் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா உள்ளே பார்த்தா ரேஜெண்ட்டுக்கான லேயர் மட்டும் தான் இருக்கும். இந்த இமேஜுக்கான லேயர் உங்களுக்கு வந்து இருக்கவே இருக்காது. ஸ்டார்டிங் வந்துட்டு ப்ளஸ் ஆகி கிளிக் பண்ணுங்கள். மீடியா வந்து செலக்ட் வந்து பண்ணிவிட்டு ஆட் பண்ண போகிற பிக் வந்து சூஸ் பண்ணிங்க. சூஸ் பண்ணிட்டு இப்போ அந்த பிக் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி ரேஜெண்ட் லேயர் கீழே ஸ்க்ரோல் பண்ணி எடுத்து வந்துட்டு அந்த லேயர் கிளிக் பண்ணுங்கள். மூவ் ஆப்ஷன் வந்து போயிட்டு அங்கே பார்த்தா ஒரு சம் ஆப்ஷனில் இருக்க தேர்ட் ஆப்ஷன் இருக்கிற ஆப்ஷன் சூஸ் வந்து பண்ணிவிட்டு அந்த ஃப்ரேமில் வந்து பிக் வந்து பர்ஃபெக்டாக செட் ஆகிற மாதிரி செட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? கரெக்டாக வந்து செட் வந்து பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் அந்த லேயர் வந்து எக்ஸ்பேண்ட் வந்து பண்ணிங்க. எக்ஸ்பேண்ட் வந்து பண்ணிட்டு பேக் வந்து செக் பண்ணி பாருங்கள். அந்த லேயர் பார்த்தா உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்து இது மாதிரி வந்து செட் ஆகிட்டு இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்து இதே மாதிரி இங்கே இருக்கிற எல்லாருமே வந்து அந்த ரீப்ளேஸ் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு வந்து பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு ஷேக் ஆட் பர்சன் ஓப்பன் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டில் ஒரு லேயர் இருக்கும் பாருங்கள். இப்போ அந்த லேயர் கிளிக் பண்ணுங்கள். லேயர் காப்பி ஆப்ஷன் இருக்கும் பாருங்கள். யாராவது பார்த்தா இப்போ சைன் போட்டு டபுள் லேயர் மாதிரி கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு காப்பி லேயர் தான் சொல்லி இந்த லேயர் வந்து காப்பி பண்ணி எடுத்துங்க. நெக்ஸ்ட் வந்து பேக் வந்துட்டு புக் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டில் ஒரு லேயர் பாருங்கள். அந்த லேயர் சூஸ் பண்ணிட்டு லேயர் காப்பி ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு கீழே பார்த்தா பேஸ்ட் அண்ட் ஸ்டைல் சொல்லிட்டு ஸ்மாலாக ஒரு ஏற மாதிரி இருக்கு பாருங்கள். அந்த எண்டில் அது கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு இந்த ஃபஸ்ட் ஆப்ஷனையும் அந்த லாஸ்ட் ஆப்ஷனையும் வந்து கிளிக் பண்ணி ஒயிட்டில் சேஞ்ச் பண்ணிட்டு பேஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணால் அந்த லேயருக்கு வந்து அந்த எஃபெக்ட் வந்து உங்களுக்கு வந்து செட் ஆகிடும். நெக்ஸ்ட் வந்து பேக் வந்துங்க. பேக் வந்து ஷேக் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிவிட்டு செகண்டாக ஒரு லேயர் இருக்கும் பாருங்கள். இப்போ அந்த லேயர் சூஸ் பண்ணிட்டு லேயர் காப்பி போய்ட்டு காப்பி லேயர் கிளிக் பண்ணி எடுத்துங்க. ஓகே, நெக்ஸ்ட் வந்து புக் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு டைம் லைன் பார்த்தோன்னா 2:27லேருந்து இருங்க எல்லா லேயரும் செலக்ட் வந்து பண்ணிங்க. டைம் லைன் சொல்கிற பாருங்கள், அது வரைக்கும் கரெக்டாக செலக்ட் வந்து பண்ணிங்க. கரெக்டாக இந்த மூவ் ஆகுதுல கரெக்டாக பார்த்தீங்கன்னா 15:20, 15:18 இந்த லேயர் இருக்கிற எல்லா லேயருமே சூஸ் வந்து பண்ணிவிட்டு லேயர் காப்பியில் போய்ட்டு நான் ஃபஸ்ட் சொன்ன மாதிரி பேஸ்ட் டைல் பக்கத்தில் ஸ்மால் லேயர் கிளிக் பண்ணுங்க. Colour option time option off பண்ணிட்டு பேஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணால் அந்த லேயருக்கு வந்து அந்த எஃபெக்ட் வந்து ஆட் வந்து ஆகிடும். நெக்ஸ்ட்டு பேக் வந்துங்க. பேக் வந்து ஷேக் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக ஒரு லேயர் இருக்கு பாருங்க. அந்த லேயர் சூஸ் பண்ணிட்டு காப்பி பண்ணி எடுத்துங்க. லேயரை வந்து காப்பி பண்ணுங்கள். புக் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ லாஸ்ட்டு மேலே இருக்கு பாருங்கள் ஒரு 4 லேயர் நினைக்கிறேன். அந்த 4 லேயரை சூஸ் பண்ணிவிட்டு லேயர் காப்பியில் போய்ட்டு பேஸ்ட் டைப்பில் ஸ்மால் லேயரை கிளிக் பண்ணிவிட்டு கலர் டைம் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு பேஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணால் அந்த லேயருக்கு வந்து அந்த எஃபெக்ட் வந்து ஆட் ஆகிடும். கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா 16:21லேருந்து 20:21 லாஸ்ட் வரைக்கும் வந்து சூஸ் பண்ணி அந்த எஃபெக்ட் வந்து ஆட் பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு ஷேர் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிட்டு டாப் பார்த்தா ஒரு ரேஜன் கார்டு லேயர் சூஸ் பண்ணிட்டு லேயர் காப்பியில் போய்ட்டு ஃபோர்த்தாக இருக்க காப்பி லேயர் ஆப்ஷன் பண்ணி லேயர் வந்து காப்பி பண்ணி எடுத்துகிட்டு புக் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிட்டு ஸ்டார்டிங்கில் இருக்கட்டும் சேம் வந்து லேயர் ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு பெஸ்ட் லேயர் கிளிக் பண்ணால் அந்த லேயருக்கான சிசி உங்களுக்கு வந்து ஆட் வந்து ஆகிடும். ஆட் பண்ணி சிசி லாஸ்ட் செட் வந்து செக் பண்ணிவிட்டு மேலே பார்த்தா ரெசிட் ஆல் பார்த்தா ஒரு செட்டிங் பக்கத்தில் லேயர் பண்ண பட்டன் கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிட்டு வீடியோ வந்து கரெக்டாக செக் பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்போர்ட்ன்ற பட்டன் கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிங்க. வீடியோ வந்து ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகி முடிச்சுன்னா சேவ் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி இந்த வீடியோ வந்து உங்கள் கேலரி வந்து சேவ் வந்து பண்ணுங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். டாடா. பாய்.